கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதாவோட அப்பா வந்து ராமகிருஷ்ணன் வந்து கார் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து அவர் வந்து ரொம்ப கவலையாக இருக்கார். ஏற்கனவே வந்து கௌதம் வீட்டில் வந்து மதுமிதா கிட்ட பேசினது, ஏம்மா இவங்க ரொம்ப பெரிய இடம், இவங்களுக்கு ஏற்ற மாதிரி உன் அப்பாவால் அவங்க ஆசைப்படுறது எதுவுமே செய்ய முடியாத லெவலுக்கு ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னதை வந்து யோசிச்சுக்கிட்டே கார் ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரேணுகா வந்து, ஏங்க பாருங்கள் பொண்ணு வந்து கொஞ்சம் டல்லாகவே இருக்கா, ஏதோ கவலையில் இருக்கா, நீங்கள் கொஞ்சம் கலகலன்னு பேசிட்டு வரலாம்ல, கல்யாண மண்டபம் இடத்துக்கு போயிட்டுருக்கோம், இப்போ போய் வந்து உம்முன்னு வந்தால் எப்படி அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னோடனே, நம்ம பொண்ணை பாருங்கள் பின்னாடி வந்து கொஞ்சம் டல்லாகவே இருக்கா, என்னென்னு கேளுங்களேன் அப்படின்னோடனே, ஏம்மா மதுமிதா அப்படின்னு 2-3 தடவை கூப்பிட்றாங்க. ஆனால் மதுமிதாவுக்கு வந்து தன்னோட அப்பாவை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறத நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இவங்க எல்லாரும் வந்து மாப்பிள்ளைய நினச்சி கனவு கண்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு பிங்கி பாட்டியிலேருந்து தங்கச்சி எல்லாரும் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கப்ப, வேறு யாரை நினைக்க போகிறா அப்படின்னு சொல்லி காரை வந்து பார்க்குறாங்க. டக்குன்னு வந்து கார் வந்து ஆஃப் ஆகிடுது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப இது பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க. கல்யாணத்துக்கு போயிட்டுருக்கப்ப இந்த நேரத்தில் தான் வந்து காரை வந்து ரிப்பேர் ஆகுது, அதுக்கு தான் சொன்னேன் வந்து கேட்டால் ராசியான காரு அது இதுன்னு சொன்னீங்க, இப்போ பாருங்கள் வண்டி வழியிலேயே நின்று போச்சு, நமக்கு முன்னாடி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்க வந்துட்டால் என்ன பண்ணுறது, முதல்ல வந்து சீக்கிரம் ஒரு கார் ஏதாவது புக் பண்ணு, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு என்னென்னு பார்க்கலான்ட்டு பார்க்குறாங்க. பார்த்தா கார் வந்து ரெடி பண்ணுற மாதிரி தெரில ராமகிருஷ்ணனால். சரின்ட்டு வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது ஆட்டோ பிடிச்சிட்டு போவா, வேறு என்ன பண்ணுறது, டயத்துக்கு போகணும்ல, மற்றதெல்லாம் அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஆட்டோக்கு வந்து கரெக்டாக லிஃப்ட்டு கேட்டு நிற்கிறாங்க, யாருமே வந்து நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க. சந்தோஷம் அபர்ணாவும் காரில் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப சந்தோஷ்க்கு வந்து கால் வருது, அந்த கம்பெனிலேருந்து வெளிநாடு கம்பெனிலேருந்து வேலைக்கு கூப்பிட்றதுக்காக. ஒரு நிமிஷம் இரு நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து பேசுகிறாங்க. வெளியில் பேசுகிறப்ப வந்து சரிங்க சார், நான் என்ன செய்யணுமோ இந்த முடிவு தான் என்னோடது இறுதியானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காருக்குள்ளே வந்தோடனே, ஆமாம் என்ன விஷயம் முடிவு பண்ணியிருக்க அப்படின்னோடனே, இல்லை நான் அந்த கம்பெனியில் வந்து பதவி உயர் பதவி வேணான்னு முடிவு பண்ணி சொல்லிட்டேன் அப்படின்னோடனே, இது நீ இப்படி தான் முடிவு பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து அப்புறம் நான் சொன்னோன்னே, தயவு செஞ்சு என் மேலே கோச்சிக்காத, என் ஃப்ரெண்டை வந்து இந்த சமயத்தில் வந்து விட்டுட்டு போகக்கூடிய மனசு வந்து என்கிட்ட இல்லை, அவன் வந்து ரொம்ப புத்திசாலி தான், கம்பெனியை நல்லபடியாக பார்த்துப்பான், அவன் சொந்த வாழ்க்கையில் அவன் எல்லாரையுமே நம்பி ஏமாந்துருவான், என்னோடய ஃப்ரெண்டு தான் என்னோடய சந்தோஷமே, அவன் வந்து எப்போதும் நல்லா இருக்கணும், அதுக்காக நான் வந்து கொஞ்சம் இந்த காசு பணம் வேணால் போயிட்டு போகுது, அவனோட நட்பு தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு எமோஷ்னலாக பேசுகிறப்ப, நீ இந்த முடிவு தான் எடுப்பேன்னு எனக்கு எப்பயோ தெரியும், இதை நீ முன்னாடியே செஞ்சுருக்கணும், என்கிட்ட சொல்லுவேன்னு பார்த்தேன், கடைசி வரைக்கும் சொல்லாமே இருந்துட்டேன், சரிப்பா போகலாம் சந்தோஷமாக அவன் கல்யாணத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் ஒரு ஆட்டோ வந்து நிப்பாட்டுறாங்க மதுமிதா.
அவங்களும் வந்து சவாரி வேறு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனால் எனக்கு இன்றைக்கி தான் கல்யாணம், தயவு செஞ்சு கொஞ்சம் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா வாமா வந்து உட்காரு, வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சின்னு வேற சொல்கிறேன் அப்படின்னு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. பின்னாடி இன்னொரு ஆட்டோவில் வந்து கரெக்டாக மதுமிதா அப்பா வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் வந்து 50 லட்சம் காசு வேணும் அப்படின்னோடனே, கடைசி நேரத்தில் இப்படிலாம் வந்து இன்றைக்கே வேணும்னு கேட்டால் நான் எங்கே போக முடியும், என்னால் அரேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக ஃபோனை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மண்டபத்துக்கு வேறு போக போகிறோம், இப்போ என்ன பண்ண போகிறோன்னே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து மண்டபத்தில் வந்து இறங்குறாங்க. இறங்கி வந்து பார்த்தா தான் தெரியுது, மதுமிதாவுக்கும் சரி ராமகிருஷ்ணனுக்கும் வேறு ஒரு கல்யாணம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பார்த்தோன்னே வந்து செம கோவம் வருது ராமகிருஷ்ணனுக்கு. நம்ம மண்டபம் மாதிரி வந்துட்டோமா அப்படின்னு வந்து ரேணுகா வந்து கேட்டோன்னா, அதெல்லாம் கிடையாது, கரெக்டாக தான் வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி ஒரே நேரத்தில் அந்த மேனேஜரை கூப்பிடுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டோன்னே ராமகிருஷ்ணன் வந்து கண்ணாப்பிண்ணான்னு சத்தம் போடுறாங்க. என் பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிட்டு நீ வந்து இன்னொரு கல்யாணம் வச்சுருக்க அப்படின்ற. உங்களுக்கு புரியலையாங்க, இன்றைக்கி இந்த மாதம் வந்து கல்யாண சீசன், அதனால் வந்து 2-3 கல்யாணம் வந்து இந்நேரத்துக்கு அவங்க கிளம்பி போயிருக்கணும். அந்த மாப்பிள்ளை கொஞ்சம் வந்து லேட்டாக வந்து சொதப்பிட்டார், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, இப்போ கிளம்பிடுவாங்க, நீங்கள் ஒரு அரை மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து மண்டபம் கிடையாது அப்படின்னு சொல்லி வெளியில் நிற்க சொல்கிறியா, உன்னையெல்லாம் நம்பி வந்து இப்படி செஞ்சால் இப்படி பண்ணிட்டியா அப்படின்னோடனே, கோச்சிக்காதீங்க சார், நான் சீக்கிரம் அனுப்பி விட்டுறேன், அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. கௌதம் வந்து காரை எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப வந்து டக்குன்னு வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன இது ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறப்ப லக்ஷ்மிகாந்தை வந்து கேட்குறாங்க, மண்டபம் பேர் ஏதாவது தெரியுமா அப்படின்னா, தெரியுமே, முதல்ல ஒரு பேர் ஆரம்பிக்கும், அப்புறம் ஒரு மண்டபம்னு முடியும், அவ்வளோதான், உங்கள் ஃபோனை கொடுங்க, நான் தான் அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணி லொக்கேஷன்லாம் வாங்கியிருக்கேனே அப்படிங்கிறப்ப, நீங்கள் எப்படி பேசுனீங்க, அவங்கக்கிட்ட என்ன பேசுனீங்க அப்படின்னு கௌதம் கேட்டோன்னே பதில் பேச முடியாமல் வந்து லைட்டாக வந்து திணறிக்கிட்டு இருக்காப்புல லக்ஷ்மிகாந்தை. உடனே கரெக்டாக வந்து அபிஷேக் வந்து ஃபோனை வாங்கிட்டு வந்து லொக்கேஷன் எத்தனை தடவை போட்டாலும் நம்ம இருக்கிற இடத்துக்கு தான் காட்டுது, ஒரு வேளை வந்து இதை தாண்டி வந்து போகிறதுக்கு கொஞ்சம் வழி இல்லையோ என்னமோ அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து மதுமிதாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க கௌதம். இந்த மாதிரி நாங்கள் வந்து கல்யாண மண்டபத்துக்கிட்டக்க வந்துட்டோம், ஆனால் வந்து சுத்தமாக வந்து இதுக்கப்புறம் வழியே தெரிய மாட்டேங்குது அப்படின்னா, நான் வேணால் லொக்கேஷன் அனுப்புனேன், நீங்கள் அனுப்பின லொக்கேஷனுக்கு வந்துட்டேன், பட் இதுக்கப்புறம் வந்து கார் வந்து எங்கே போகிறதுனே தெரில அப்படின்னோடனே, நான் அதுவா அந்த ரோட்டில் வந்து கொஞ்சம் தூரம் தான் கார் வரும், இந்த பக்கம் மண்டபம் வந்து உள்ளே இருக்குது, அதனால் ஆட்டோவில் தான் வரணும், நாங்களே அப்படி தான் வந்தோம் அப்படின்னோடனே, என்ன நீங்கள் ஆட்டோவில் வந்தீங்களா அப்படிங்கிறப்ப அவசரப்பட்டு உளறிட்டோமோ அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் வந்து யாராவது ஒருத்தர் மட்டும் வாசலுக்கு அனுப்பி விடுங்க அப்படிங்கிறப்ப, சரி நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து வெளியில் எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா கௌதம் வாசல்லேயே அந்த பக்கமாக நிற்கிறாங்க. உடனே ஃபோனை வச்சுட்டு கிட்டக்க வந்தோடனே மதுமிதா ட்ரெஸ்ஸு வந்து பார்க்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு செம க்யூட்டாக வந்து கையில் வந்து இப்படி வழக்கமாக சூப்பர்னு சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மதுமிதா வந்து வெக்கப்பட்டுட்டு வந்து சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் சகுந்தலா வந்து செம கடுப்பில் இருக்காங்க. என்னடா இது, நம்மளை வந்து கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்கிறாங்களே, எப்படியும் நம்ம வந்து அந்த காசு கேட்டதை வச்சு வந்து ஏதாவது ஒரு குட்டி கலாட்டா பண்ணலாம், அப்போ தான் வந்து இவங்க வந்து நமக்கு அடங்கி இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.